செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, மதராஸ். செயின்ட் ஜார்ஜ் கோட்டை ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஒரு வர்த்தக நிலையமாகவும் இராணுவ தளமாகவும் நிறுவப்பட்டது. இக்கோட்டைக்கு இங்கிலாந்தின் துறவியான செயின்ட் ஜார்ஜ் பெயர் வைக்கப்பட்டது. இந்த கோட்டை சோழமண்டல கடற்கரையில் மதராஸ் நிலப்பரப்பில் கட்டப்பட்டது. இந்நிலம் உள்ளூர் ஆட்சியாளரான சந்திரகிரி ராஜாவால் கிழக்கிந்திய கம்பெனிக்கு வழங்கப்பட்டது. இந்த கோட்டை விரைவில் தென்னிந்தியாவில் பிரிட்டிஷ் நிர்வாகத்தின் தலைமையகமாகவும் முதலில் மெட்ராஸ் என்று அழைக்கப்பட்ட சென்னை நகரத்தின் பிறப்பிடமாகவும் மாறியது என்று சொல்லலாம். இந்த கேள்வி பிஏ எம்ஏ போன்ற பாடத்திட்டங்களில் குறுவினாக்களாக, அதாவது ஷார்ட் நோட்ஸாக வரக்கூடியது. அதே போல் பள்ளி மாணவர்களுக்கும் வரக்கூடிய கேள்வி, போட்டித் தேர்வுகளிலும் வரக்கூடிய கேள்வி.